வணக்கம் டீச்சர்ஸ், இது SRI BALAJI Academy கந்தசாமி. இதில் ஒரு முக்கியமான நியூஸ் ஒன்று ஓடிட்டு இருக்கு பாருங்க. ஆசிரியர் தேர்வு வாரிய அறிக்கை எண் 1/2025 பாருங்க. நாள் 24/7 24/1/2025 படி 2025ஆம் ஆண்டிற்கான அரசு சட்ட கல்லூரிகளுக்கான இணை பேராசிரியர், உதவி பேராசிரியர் மற்றும் உதவி பேராசிரியர் சட்ட முன்படிப்பு ஆகிய பணியிடங்களுக்கான தேர்வு எதிர்வரக்கூடிய 19/11/2025 முதல் 24/11/2025 வரை நடத்தப்பட உள்ளது. விண்ணப்பித்த தேர்வர்கள் நுழைவு சீட்டினை HALL TICKET ஆசிரியர் தேர்வு வாரிய இணையதளத்தில் பதிவேற்றம் செய்யப்பட்டுள்ளது. அதனால் இதில் வந்து என்ன சொல்கிறாங்கன்னா, அந்த 27/10/2025 முதல் அவர்களது யூசர் ஐடி மற்றும் கடவுச்சொல் பாஸ்வேர்டு ஆகியவற்றை உள்ளீடு செய்து தங்களுக்குரிய நுழைவு சீட்டினை பதிவிறக்கம் செய்து கொள்ளலாம் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. இந்த லிங்க் வந்து கிளிக் பண்ணி உள்ளே போயிருங்க. இது வந்து யூஆர்எல்ல இது பண்ணலாம். இப்படி ஓப்பன் பேஜ்லையும் போய்க்கலாம், அதுலேயும் போய்ட்டு நீங்கள் பண்ணிக்கலாம். ஸோ இந்த மாதிரி தான் இது ஓப்பன் ஆகுது. இதில் உங்களுடைய அப்ளை இதெல்லாம் வந்து ஃபாலோ பண்ணிக்காங்க. Okay teachers, thank you.